அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். ஹிந்து சாஸ்திரத்தில் ஒவ்வொரு தெய்வமும் ஒவ்வொரு விதமான சக்தியும் அதற்குரிய பலன்களையும் கொடுக்க வல்லதாக அமைந்திருக்கின்றன. சாஸ்திரங்களின்படி ஒரு நோய்க்கு தீர்வு தரக்கூடிய தெய்வங்களை வழிபட்டால்தான் அதற்குரிய பலன்களையும் நாம் விரைவாக அனுபவிக்க முடியும். அந்த வகையில் எந்த தெய்வத்தை எந்த கிழமையில வழிபாடு செய்தால் எந்த நோய் தீரும் என்னும் ரகசியங்களை வாங்க இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக நோய் நொடிகள் தீருவதற்கு அம்மன் கோவில்களில் அந்தந்த உறுப்புகளை தகட்டில் தயாரித்து வைத்திருப்பாங்க. உதாரணத்திற்கு கண் தொடர்பான பிரச்சனைகள் இருப்பவங்க கண்மலர் ஒன்றை வாங்கி பூஜை செய்து வழிபாடு செய்வாங்க. கை கால் பிரச்சனைகள் இருப்பவர்கள் கை கால் உருவ தகட்டை வாங்கி பூசாரியிடம் கொடுத்து பூஜை செய்து வழிபட்டு வருவாங்க. வயிற்று பிரச்சனைகள் இருப்பவங்க வயிற்றில் மாவிளக்கு ஏற்றி வழிபாடு செய்வாங்க. இது போன்ற ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஒவ்வொரு விதமான தெய்வங்களிடமிருந்து நமக்கு பலன்கள் கிடைக்கும். குறிப்பிட்ட இந்த கிழமையில் நீங்கள் இந்த தெய்வத்தை வழிபடும் போது இந்த நோய் தீரும் என்னும் நம்பிக்கையும் நிலவுகிறது. தீராத தலைவலி, ஒற்றை தலைவலி, ஜுரம் வந்தால் அதற்கு கணபதியை வழிபாடு செய்வாங்க. பிள்ளையாருக்கு ஜுரகர கணபதி என்கிற ஒரு ரூபம் உண்டு. சில கோவில்கள்லையும் இவருக்கு தனி சன்னதிகள் அமைக்கப்பட்டிருக்கும். இந்த ஜுரகர கணபதியை வழிபாடு செய்தீங்கன்னா உடனே ஜுரம் குறையும் என்பது ஐதீகமாக மக்களிடையே உள்ளது. இவரை திங்கள் மற்றும் புதன் கிழமைகளில் வழிபட்டால் விரைவாக நோய் தீரும். வாயு தொடர்பான பிரச்சனைகள் இருப்பவர்கள், வயிறு சம்பந்தப்பட்ட வலிகளை கொண்டவங்க ஆஞ்சநேயரை வழிபட்டால் மனோதிடமும் உடல் ஆரோக்கியமும் அதிகரிக்கும். இந்த ஆஞ்சநேயரை சனிக்கிழமைகளில் வெற்றிலை அல்லது வடைமாலை சாற்றி வழிபாடு செய்யுங்க. வாயு பிரச்சனை தீரும். வாதம் தொடர்பான கோளாறுகள் நீங்க சனிக்கிழமையில சனி பகவானையும் திங்கட்கிழமையில ராகு கால வேளையில் சிவபெருமானையும் வழிபாடு செய்தால் முற்றிலும் நிவாரணம் காணலாம். இரத்த சோகை உள்ளவர்கள், ஹீமோகுளோபின் பிரச்சனை உள்ளவங்க, உயர் இரத்த அழுத்தம், குறைந்த இரத்த அழுத்தம் போன்ற பிரச்சனைகள் இருப்பவங்க செவ்வாய்க்கிழமையில முருகப்பெருமானை வழிபட்டு வருவது சிறப்பான பலன்களை கொடுக்கும். ஞாயிறு மற்றும் திங்கட்கிழமைகளில் கருமாரி அம்மன், துர்க்கை அம்மன், இதயலீஸ்வரர், சக்தி தெய்வங்களை வழிபடுபவர்களுக்கு இதயம் தொடர்பான எந்த பிரச்சனைகளும் முடிவுக்கு வரும். மாரடைப்பு வந்தவர்களும் மாரடைப்பு வராமல் இருக்க வேண்டும் என்று நினைப்பவர்களும் இவர்களை வழிபட்டு பயனடையலாம். புற்றுநோய் இருப்பவர்கள் திங்கட்கிழமையில சிவபெருமானை வில்வ இலைகளால் அர்ச்சித்து வழிபாடு செய்து வந்தால் நல்ல நிவாரணம் பெறலாம்.
நீரிழிவு நோய், பித்தப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், சிறுநீரக கோளாறு போன்றவற்றால் பாதிக்கப்பட்டவர்கள் செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமானை தொடர்ந்து வழிபட்டு வாருங்கள். அதிலிருந்து நீங்க நல்ல நிவாரணம் காணலாம். பெண்களுக்கு வரும் மாதவிடாய் கோளாறுகள், மாத கோளாறுகள் எதுவாகினும் நீங்க ராஜராஜேஸ்வரி தாயார் வன்னி ஸ்ரீரங்க பெருமானை வழிபட்டு வந்தால் உடனே நிவாரணம் காணலாம். மரண பயம், யமபயம் நீங்க அஷ்டமி திதியில தேய்பிறை நாளில் பைரவரை வழிபட்டு வருவது நல்ல பலன் தரும். திக்கற்றவர்களுக்கு தெய்வமே துணை என்பதற்கேற்ப தீராத நோய் பிரச்சனை உள்ளவங்க இதை தெரிந்து கொண்டு இந்த முறையில இந்த கிழமையில போய் வழிபாடு செய்யுங்க. நிச்சயமாக நீங்க நோய்களிலிருந்து விடுபட்டு ஆரோக்கியமாக நலமாக வளமாக வாழ அந்த இறைவன் அருள் புரிவார். முழு நம்பிக்கையோடு இந்த வழிபாட்டை தொடர்ந்து செய்யுங்க. நிச்சயமாக உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். இது போன்ற பயனுள்ள தகவல்களுடன் மீண்டும் அடுத்த வீடியோல பார்க்கலாம். வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.